வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ் இலக்கணத்தில் வேர்ச்சொல்லை அறிதல் பார்க்கலாம். அளித்தல் அளி. அளித்தல் எனும் சொல்லின் வேர்ச்சொல் அளி. அகழ்ந்து அகழ். அழிந்து அழி. அடுப அடு. அறைந்தான் அறை. அகழ்ந்தான் அகழ். அகன்று அகல். அடைந்தோம் அடை. அணிந்தான் அணி. அறிந்து அறி. அரியது அருமை. அறிந்தான் அறி. அடித்தால் அடி. அலறல் அலறு. அருளினர் அருள். அறுந்தது அறு. அறுவடை அறு. அவிழ்ந்தது அவிழ். அறியாது அறி. ஆடினால் ஆடினான் ஆடு. ஆண்டார் ஆள். ஆழ்ந்தார் ஆழ். இயக்கிடு இயக்கு. இழந்தான் இழ. இகழ்தல் இகழ். இறந்தார் இற. இழப்பர் இழ. இருந்த இரு. இனிது இனிமை. இனிப்பு இனிமை. இருப்பு இரு. இயம்பியது இயம்பு. ஈந்தது ஈ. ஈன்றாள் ஈன்று. ஈட்டினான் ஈட்டி. உழந்தான் உழ. உள்ளான் உள். உதிர்ந்து உதிர். உற்ற உறு. உயர்ந்து உயர். உணர்ந்தோர் உணர். உயர்ந்த உயர். உற்றார் உறு. உண்பார் உண். உழுதான் உழு. உணவு உண். உறங்கினான் உறங்கு. உருக்கும் உருக்கு. உள்ளம் உள். உள்ளீடு உள். ஊர்ந்தது ஊர். எய்தார் எய். எல்லற்க எல். எய்திய எய்து. எஞ்சிய எஞ்சு. எடுக்கும் எடு. எண்ணிய எண். எண்ணினான் எண். எய்தான் எய். எடுத்தான் எடு. எழுந்தான் எழு. எழுதினான் எழுது. ஏற்றி ஏற்று. ஏந்தி ஏந்து. ஏத்துதல் ஏத்து. ஒரூஉதல் ஒரூஉ. ஒழித்திடுவோம் ஒழித்திடு. ஒழிவாய் ஒழி.
ஒட்டுதல் ஒட்டு. ஒழிந்தான் ஒழி. ஒட்டுவிப்பு ஒட்டு. ஓட்டம் ஓடு. ஓங்கிய ஓங்கு. ஓடா ஓடு. ஓங்குவாய் ஓங்கு. ஓட்டியது ஓட்டு. ஒழிந்தான் ஒழி. ஓழி. ஓழிந்தான் ஓழி. ஓட்டுவிப்பு ஓட்டு. ஓட்டியது ஓட்டு. ஓடாது ஓடு. ஓடினான் ஓடி. ஓதியவர் ஓதி. கண்டோம் காண். கடிந்த கடி. கடிந்து கடி. கடாவினான் கடாவு. கண்டனன் காண். கற்க கல். கடையில் கடை. கற்றேன் கல். கற்றான் கல். கடித்தான் கடி. காப்பாய் கா. காத்த கா. காப்பார் கா. காண்போம் காண். காட்டிடு காட்டு. காப்பாற்றினான் காப்பு. காண்பார் காண். காத்தவன் கா. காத்தான் கா. காட்டுவான் காட்டு. காணாமை காண். காட்சியில் காண். காட்டியது காட்டு. கிள்ளினான் கிள்ளி. கூறார் கூறு. கூவினான் கூவு. கூவல் கூ. கூட்டம் கூடு. கூறினான் கூறி. கேட்டல் கேள். கேட்க கேள். கேட்ட கேள். கேட்கின்றார் கேள். குரைத்தது குரை. குடித்தான் குடி. குளித்தான் குளி. கொன்றான் கொல். கொட்ட கொட்டு. கொண்டில கொல். கொல்வேன் கொல். கொண்டார் கொள். கொண்ட கொள். கொடாமை கொல். கொன்றதை கொல். கொணர்ந்தான் கொணர். கொய்தான் கொய். கோதினான் கோதி. சரிந்தான் சரி. சாற்றுகேன் சாற்று. சாய்ந்து சாய். சிரிப்பு சிரி. சிரித்தான் சிரி. சிதறிய சிதறு. சீரிய சீர்மை. சீண்டினான் சீண்டு. சீத்தான் சீ. சுட்டது சுடு. சுருட்டினான் சுருட்டு. சூடினான் சூடி. சூடுதல் சூழுதல் சூழ்.
சென்று செல். செய்யார் செய். செய்யற்க செய். சென்ற செல். சென்றான் செல். செல்வான் செல். செத்தவன் சா. சென்றவன் செல். செய்கிறாள் செய். செல்லாது செல். சேர்ந்தான் சேர். சொன்னான் சொல். சொலல் சொல். சொல்வான் சொல். சொன்னார் சொல். சொரிந்த சொரி. சோர்வு சோர். சோர்ந்து சோர். தவிராது தவிர். தருக தா. தந்தான் தா. தருவான் தா. தட்டுவான் தட்டு. தட்பம் தன்மை. தழைத்து தழை. தாழ்ந்த தாழ். தாவியது தாவு. தாழ்வு தாழ். தின்று தின். திறந்தது திற. திருந்தினான் திருந்து. திருந்தினான். திருத்தினான் திருத்து. தீண்டினான் தீண்டு. தீர்ந்த தீர். தீய்ந்தது தீ. துறந்து துற. துறவு துற. துயின்றான் துயில். துறந்தான் துற. தூங்கினார் தூங்கு. தூங்கின தூங்கு. தெரிந்தனர் தெரிந்து. தெளிந்தனர் தெளி. தேடினான் தேடு. தேற்றினான் தேற்று. தேடல் தேடு. தேடி தேடு. தேற்றாய் தேறு. தொடுக தொடு. தொழாது தொழு. தொடுவான் தொடு. தொங்கினான் தொங்கு. தொடர்ந்தான் தொடர். தோன்றுக தோன்று. தோல்வி தோல். தோண்டினான் தோண்டு. தோன்றினான் தோன்று. தோற்றான் தோல்வி. நட்டு நடு. நல்காது நல்கு. நக்கார் நகு. நட்டான் நடு. நடித்தான் நடி. நடந்தான் நட. நாட்டம் நாடு. நாடிய நாடு. நின்ற நில். நின்று நில். நிலவிய நிலவு. நிற்றல் நில். நின்றான் நில். நிறுத்தினான் நிறுத்து. நிற்கும் நில். நின்றார் நில். நின்றோன் நில். நிகழ்த்தினான் நிகழ்த்து. நினைந்து நினை.
நீங்கிய நீங்கு. நீக்கிய நீக்கு. நீங்கினான் நீங்கு. நீண்ட நீள். நுகர்ந்து நுகர். நெட்டினான் நெட்டு. நேர்ந்து நேர். நோக்கம் நோக்கு. நோக்கினான் நோக்கு. பரப்புகின்ற பரப்பு. பழுத்த பழு. பரிந்து பரி. படிக்க படி. பட்டான் படு. படித்தல் படி. பருகுவான் பருகு. பழுத்தது பழு. படுத்தான் படு. பறித்தான் பறி. பற்றினான் பற்று. பாய்ச்சல் பாய். பார்த்தல் பார். பாழ்த்த பாழ். பாடுதல் பாடு. பிறந்த பிற. பிணங்கினான் பிணங்கு. பிரித்தார் பிரி. புக்கம் புகு. புகழ்ந்தான் புகழ். புகைந்து புகை. புக்கான் புகு. புகுவேன் புகு. பூண்டான் பூண். பூசுதல் பூசு. பூப்பு பூ. பெற்று பெறு. பெற்றால் பெறு. பேணார் பேண். பேச்சு பேசு. பொருத்தினான் பொருத்து. பொருந்தின பொருந்து. பொன்றாது பொன்று. பொய்யற்க பொய். போற்றிடு போற்று. போற்றதும் போற்று. போனான் போ. மகிழ்ந்து மகிழ். மகிழ்ந்தனர் மகிழ். மருண்டு மருள். மலைந்து மலை. மண்டியது மண்டு. மண்டினான் மண்டு. மன்றாடினான் மன்றாடு. மகிழ்ந்தான் மகிழ். மாற்றிடு மாற்று. மாறினான் மாறு. மாற்றினான் மாற்றி. மாண்டான் மாள். மிகுந்தது மிகு. மிளிர்ந்தது மிளிர். மிக்கார் மிகு. மீண்டனர் மீண்டு. மீளாதிருத்தல் மீளா. முட்டம் முடு. முட்டாள் முட்டு. முடித்த முடி. முதிர்ந்து முதிர். முயன்றார் முயல். மூழ்கியது மூழ்க. மெச்சினார் மெச்சு. மெலிந்தான் மெலி. மேய்ந்தது மேய். மேலெழுந்து மேல். மொண்டது மொள். வந்தது வா. வந்து வா. வருவான் வா. வந்தனன் வா. வந்த வா. வழங்கியது வழங்கு. வருந்தி வருந்து.
வரைந்து வரை. வளர்த்து வளர். வனைந்தான் வனை. வாழ்க வாழ். வாழ்த்தினர் வாழ்த்து. வாழ்ந்தனர் வாழ்ந்து. விளையும் விளை. விருந்தினர் விருந்து. விற்றனர் விற்று. விழுங்கினர் விழுங்கு. விஞ்சுதல் விஞ்சு. விளங்கிய விளங்கு. வீழ்வார் வீழ். வீழ்ந்தது வீழ். வீந்தது வீ. வீழ்த்தினர் வீழ்ந்து. வெறுத்தனர் வெறுப்பு. வென்றனர் வெல். வென்றார் வெல். வெந்தான் வே. வேண்டினான் வேண்டு. வேரறு வேர். ஒன்றுதல் ஒன்று. ஒன்றாக ஒன்று. வவ்வினது வவ். Thank you.